ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ரெண்டு விதமான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே ஹோட்டலில் கிடைக்கிற தோசையை விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்படியே என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பூண்டு மிளகாய் தோசை. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே இந்த ரெண்டு தோசையும் செய்ய போகிறோம். இந்த தோசையை எந்த கல்லில் ஊற்றினாலும் ஒட்டாமல் ஈஸியாக ஊற்ற வரும். வாங்க மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக பூண்டு மிளகாய் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் மூணு வரமிளகாயை நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேணுன்னா கூட ரெண்டு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பவுலில் மாற்றிட்டு அதை ஒரு டம்ளர் சுடுதண்ணி விட்டுட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதோட இருபது பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி மாவு தான் சேர்க்க போகிறோம். அதை ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க. இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம், அதனால் அரைக்கும்போது கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கட்டும். நம்ம இட்லி மாவு கலந்து அரைக்கும்போது பூண்டு மிளகாய் எல்லாம் ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்ற போகிறோம். இப்போ ஒரு பவுலில் நம்மளுக்கு தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். மாவை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசை மாவு அரைச்ச பேஸ்ட் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆனால் தான் நல்ல டேஸ்ட்டாக சூப்பரான தோசை கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசை சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. உங்கள் தோசை கல்லில் எண்ணெய் அப்ளை பண்ணி தோசை சுடுற மாதிரி இருந்தால் லேசாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கங்க. இப்போ இந்த மாதிரி நார்மலாக மெல்லிசாக தோசை ஊற்றி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா ஹோட்டல் தோசை மாதிரி சூப்பராக வரும். பெரிய தோசையாக ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். நான் வீட்டிலேயே ரெடி பண்ண பட்டர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற பட்டரும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் பட்டர் சேர்த்திங்கன்னா தான் பூண்டு கருவேப்பிலையோட டேஸ்ட்டும் இதோடு சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த பட்டரை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு பக்கம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு அடுத்த பக்கம் திருப்பி எடுத்தோம்னா சூப்பரான தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணலாம். பசங்க விரும்பி கேட்டதால் நான் தக்காளி சட்னியோட சர்வ் பண்ணுறேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். க இதே மாதிரி ஒவ்வொரு தோசையாக சுட்டு எடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள்.
வாங்க என்னோடய ஸ்டைலில் சொரக்காய் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சொரக்காயில் சட்னி செஞ்சு பார்த்துருப்போம், அதே மாதிரி சொரக்காய் கூட்டு வச்சும் சாப்பிட்ருப்போம். இது வந்து சொரக்காய் தோசை. இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா சொரக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட தோசையில் ஆட் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்களுக்கும் சொரக்காய் கலந்துருக்கோங்கிறது தெரியாது, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் பச்சரிசியை நல்லா ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவி ஊற வைக்கணும். இது கடைகளில் கிடைக்கிற மாவு பச்சரிசி தான். நீங்கள் ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணமோ எடுத்து அளவு வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதும் நல்லா அரிசி நல்லா ஊறி வந்திருக்கும். அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸான பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கட்டும். நீங்கள் அளவு கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்ச இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். நம்ம சொரக்காயும் அரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு டம்ளரில் அரிசி அளந்தோம்ல, அதே டம்ளரில் முக்கால் கப் அளவுக்கு சொரக்காய் துருவுனதை எடுத்திருக்கேன். சொரக்காயை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கிரேட்டரில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவு இருக்குது. இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதோட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பச்சரிசி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதோட இதை சேர்த்துக்கலாம். எல்லா சொரக்காய் பேஸ்ட்டையும் அதை உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு பொடிச்ச மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மல்லி இலையை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ரவை தோசை மாதிரி தான் ஊற்ற போகிறோம். தோசை சட்டியை அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு தோசை கல் நல்லா சூடானதும் இந்த ரவை தோசை மாதிரி இதை ஊற்றி எடுக்கணும். சுற்றிலும் எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான சொரக்காய் தோசை ரெடி ஆயிரும். கொஞ்சம் சின்னதாக ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா கல் தோசை மாதிரி சுட்டும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு தோசையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு தோசையில் எந்த தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.